தண்டுவடத்தின் உதவியால் செயல்படக்கூடிய ஒரு உறுப்பு தான் இந்த பிட்யூட்டரி கிளாண்டு. இதற்கு ஹார்மோன் சுரந்துருச்சு அப்படின்னா இந்த தண்டுவடம் ஆக்டிவேட் ஆயிரும். இந்த தண்டுவடம் ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருவீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்குது, அது உங்க உடம்ப கண்ட்ரோல் பண்ணுதுன்னா எதுக்கு உங்களுக்கு தண்டுவடம்? இந்த தண்டுவடம் மூளை டெட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மொத்த பாடியும் தண்டுவடம் இயக்கும். மூளைச்சாவு அடையிறாங்க இல்லைங்களா, சில பேர் கோமால இருக்காங்க, மூளை டெட்டு, உயிரோட இருக்காங்க.
ஆனா உயிரோட தான்
இந்த உயிரோட்டத்தை யாரு, அதுக்கு மூளைக்கு பதிலாக யார் பாக்குறா அப்படின்னு கேட்டா இந்த தண்டுவடம் பாக்குது. எதுக்காக இவர் இந்த வேலையை சப்ஸ்டியூட் ஒன்று வச்சிருக்கான்? என்னைக்கா இருந்தாலும் மூளை செயலிழந்து போகும் அப்படின்னு கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு, சப்ஸ்டியூட் வச்சுட்டான். பட் இந்த சப்ஸ்டியூட்ல இவன் இப்படியே இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஞானி ஆயிடுவான். இவன் இப்படிதான் இருக்கணும், இவன் இந்த லௌகீக வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு தான் வந்திருக்கான், இவன் இப்படிதான் இருக்கணுங்கிறதுக்கு தான் எல்லாருக்கும் மூளைங்கிறது பிரதானம். சப்கான்சியஸ் மெமரிங்கிறது செகண்டரி ஒரு ஸ்டோரேஜ். பட் இதைத்தான் ஆன்மீகம் சொல்லுது, இந்த செகண்டரி ஸ்டோரேஜை ஆக்டிவேட் பண்ணுங்க, இந்த பிரதானமாக இருக்கிறத ஷட் டவுன் பண்ணுங்க.